ஏனுங்க மக்களே, நம்ம தலவாப்பேட்டை குக் கிராமத்துல ஸ்ரீ பிரம்மானந்தா ஞான தேசிகேந்திர சுவாமிகள் ஜீவ சமாதி அடைந்த மடம் இங்க இருக்குன்னு உங்க எத்தனை பேத்துங்க தெரியும்? இப்படி ஜீவ சமாதி அடைந்த இந்த சுவாமி யார், எங்கிருந்து வந்திருக்காரு? நம்ம கொமராபாளையத்தை சார்ந்த சென்னப்ப செட்டியார்ன்றவர் தான் இந்த ஒரு சுவாமி. இவர் பார்த்தீங்கன்னா 1910கள்லயே தன் குடும்பத்தையும் தன் உறவினர் அத்தனையும் விட்டு ஞானியா போயிடலாம்னு சொல்லி மகள் வீட்டுக்கு தலவாப்பேட்டைக்கு வந்திருக்காருங்க. அப்போ இங்க இருக்க சுவாமிகள்லாம் ஒன்று சேர்ந்து இவருக்கும் உதவும் வண்ணமாக இடத்தையும் கிணத்தையும் தானமா கொடுத்து இந்த மாதிரி ஒரு மடத்தை அமைச்சிருக்காங்க. 1922ஆம் ஆண்டுக்கு மேல சன்னியாசி ஆன பிறகு அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை என்னும் நூலை இயற்றி மதுரை பல்கலைக்கழகத்துல சாத்துக்கவி என்னும் பட்டத்தை சுவாமிநாதர் ஐயர் மூலமா இவர் வாங்கியிருக்காருங்க. இந்த மடத்துல தியானமும் பூஜைகளும் மட்டும்தான் நடக்கும். உணவுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்றைய காலத்துல அன்னக்காவடின்ற ஒரு முறையில எல்லாத்தோட வீடுகளுக்கும் வீதிகளுக்கும் சென்று பிச்சை எடுத்து அவருடைய சிஷியர்களுக்கு இவரும் பகிர்ந்து பரிமாறி இவரும் உண்ணதாக சொல்லப்படுதுங்க. அதன் பிறகு கடும் தியானத்தினால சரியாக 1932ஆம் ஆண்டு இவர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காருங்க. சும்மா வாங்க சொன்னாங்க உணவே மருந்துன்னு. ஏன்னா மருத்துவமனையெல்லாம் இல்லாத காலகட்டத்தில், அதுவும் அந்த காலத்துல இந்த மடத்தை சுற்றி சார்ந்து வாழ்ந்து வந்த மக்களுக்கு ஏதோ ஒரு உடல்ல பிரச்சனை அப்படின்னா இந்த மடத்துக்கு வந்து உணவை எடுத்துட்டு வந்து இங்க வச்சு பூஜை செய்து இதே இடத்துல சாப்பிட்டு போனாங்க அப்படின்னா அவங்க உடல்ல இருக்க பிரச்சனை எல்லாமே தீந்துரும்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி பல சிறப்புகளுடைய இந்த சக்தி வாய்ந்த மடத்துக்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இப்பதான் நான் கேள்வியே படுறேன் அப்படின்னாலும் ஒரு தடவை நம்ம தலவாப்பேட்டை கிராமத்துல வந்து மடம் செல்லும் வழி எங்கன்னு கேளுங்க, எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு தடவை வந்து வழிபாடு செஞ்சுட்டு போங்க, உண்மையாலும் நல்லது நடக்கணும்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்பி வாங்க. வரட்டுங்களா?
இந்த நாள், இந்த வருடம், இந்த தேதி, இந்த கிழமை, இத்தனை மணிக்கு பரிபூர்ணாகும். சதய நட்சத்திரம்ங்கிற நட்சத்திரத்தில் நான் பரிபூர்ண ஆயிடுவேன். அந்த விநாயகரை அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணிட்டு நான் வச்சிருக்கிற சிவலிங்க நந்தியை என் தலைமையில வச்சிருங்கன்னு வச்சுட்டு அவர் அதே டேட்டில் அந்த நட்சத்திரத்தில் பரிபூர்ணமாயிட்டார். இதுதான் அவருடைய வரலாறு.
ஹரிஓம் சிவாய நம. நான் இந்த மடத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக அர்ச்சனை பண்ணிகிட்ருக்கேன் சுவாமிக்கு. சுவாமிகளோட தெரிஞ்ச வரைக்கும் அவர் இதே மண்ணில் கடந்த 1932இல் இங்கே பரிபூர்ணம் ஆகியிருக்காரு. பரிபூர்ணம் ஆனது அவர் எழுதி வச்சிருக்க அந்த தேதியில், இந்த நாளில், இந்த நட்சத்திரத்தில் நான் பரிபூர்ணம் ஆகுவேன் அப்படின்ட்டு அவரே அவர் கும்பிட்டு இருந்த விநாயகர் தான் அவர் வச்சுருந்துருக்காரு. அவரே தயார் பண்ண லிங்கம் வாங்கி அவரே எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்து இந்த நிலையில் அவர் ஜீவசமாதி ஆகியிருக்கார் சாமிகள். அவர்கள் சிஷ்யர்கள் அவங்க வரும்போது அவர் இங்கே உணவு எதுவும் செய்கிறது இல்லை. அவர் அந்த அன்னக்காவடியை கொண்டு போய் தெரு தெருவாக போய் வீடு வீடாக போயிட்டு பிச்சையை கொண்டு வந்து எல்லாருக்கும் பிசைஞ்சு எல்லாருக்கும் அவருக்கு எல்லாருமே கொடுப்பது ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. அவருடைய அடையாளமாக அந்த காவடியும் இங்கே தான் இருக்குது, உள்ளே இருக்குது. ஒரு மழை காலம் வந்தோன்னா உள்ளே உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு இருப்பார். மற்ற நேரத்தில் இங்கே தான் உட்காந்துருப்பார். அவங்க சிஷ்யங்கள்லாம் வருவாங்க. இப்போ தியானத்தில் தான் இருந்திருப்பார் அப்படின்னு சொல்ல கேள்வி.
அவருடைய வரலாறு. இங்கே குழந்தைங்கள்லாம் பசியோட பசி சரியாக சாப்பிடாம கொள்ளாமல் இருந்து வந்து கேட்பாங்க. உப்பும் உப்பு வயிற்று வலி, உப்பும் பாலும் கொண்டு வருவாங்க. அதை வச்சு சாமிகிட்ட வச்சு ஒரு சூடம் காமிச்சிட்டு அதை கொடுத்தாங்கன்னா குழந்தைங்க இங்கேயே விரும்பி சாப்பிடுவாங்க. கண் எதிர்க்கவே அதை பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இந்த நிலையில தான் இங்கே அப்படி போயின்னு இருக்கு.